என் இனிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். விஷ்ணு பகவானின் எட்டாவது அவதாரமான கிருஷ்ணர் பிறந்த தினத்தை தன்னோட வீட்டுல ஒரு குழந்தை பிறந்தா எப்படி அந்த நாளை விசேஷமா கொண்டாடுவோமோ அப்படி கிருஷ்ணர் பிறந்த தினமான கிருஷ்ண ஜெயந்திய துவாபர யுகத்திலிருந்து இன்று வர ஒவ்வொருத்தர் வீட்லயும் சந்தோஷமா கொண்டாடிட்டு வரோம். கிருஷ்ண ஜெயந்தி வருது, அதனால கிருஷ்ணரை பற்றிய வீடியோ போடுங்கன்னு நிறைய பேர் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதால கிருஷ்ணரோட முழு வாழ்க்கை வரலாறு, கிருஷ்ணர் எப்படி பிறந்தாரு, அவரோட அவதார நோக்கம் என்னன்னு, பிறப்பு முதல் இறப்பு வரை கிருஷ்ணர் என்னெல்லாம் லீலைகள் செஞ்சிருக்காரு, அவரோட திருமண வாழ்க்கை, முதல் எட்டு மனைவிகளை கிருஷ்ணர் எப்படி திருமணம் செஞ்சாரு, கிருஷ்ணரோட எண்பது மகன்கள் பற்றியும் கிருஷ்ணரோட நூத்தி எட்டு தமிழ் பெயர்கள்னு இப்படி கிருஷ்ணர் பற்றிய அனைத்து தகவல்களையும் ஏ டு இசட் இந்த ஒரே வீடியோல நீங்க தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு கிருஷ்ணரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்க முதல் முறையா நம்ம சேனல் வீடியோவை பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். திரேதா யுகத்தில் விஷ்ணு பகவான் தன்னுடைய எட்டாவது அவதாரமான ராமர் அவதாரத்தை முடித்து வைகுண்டம் சென்ற பின்னர் பூலோகத்தில் தன்னைத்தானே அரசன் என்று பிரகடனம் செய்து கொண்ட அரக்கர்களின் பெரும் சுமையை தாங்க முடியாத பூமாதேவி விஷ்ணு பகவானிடம் முறையிட்ட போது அரக்கர்களை அழித்து அதர்மத்தை விரட்டி தர்மத்தை நிலைநாட்ட நானே யது வம்சத்தில் வசுதேவரின் மகனாய் பிறந்து பல லீலைகளை நடத்த வாசுதேவ கிருஷ்ணராய் பூமியில் அவதரிப்பேன்னு விஷ்ணு பகவானே பூமாதேவிக்கு வாக்களிக்கிறாரு. அதன்படி போஜ வம்சத்தை சேர்ந்த உக்ரசேனனின் மகனான கம்சனின் சகோதரி தேவகிக்கும் யது வம்ச மன்னனின் மகனான வசுதேவருக்கும் திருமணம் நடக்குது. கம்சன் தன் சகோதரி தேவகியை சந்தோஷப்படுத்த நானூறு யானைகள், பதினைந்தாயிரம் அலங்கரிக்கப்பட்ட குதிரைகள், பதினெட்டாயிரம் ரதங்கள்னு தேவகிக்கு சேவகம் செய்ய இருநூறு பணிப்பெண்கள்னு பிரம்மாண்டமா திருமணம் செஞ்சு சீர்வரிசை பொருட்களோட மணமக்களை ரதத்தில் ஊர்வலம் அழைச்சிட்டு வரும்போது கம்சனை நோக்கி ஒலிக்குது அந்த அசரீரி சத்தம். கம்சா, நீ உன் சகோதரிக்கும் அவள் கணவனுக்கும் தேரோட்டிச் செல்கிறாய். ஆனால் இவளுடைய எட்டாவது ஆண் குழந்தைதான் உனக்கு காலனாய் வரப்போகிறான்னு அசரீரி சத்தத்தை கேட்ட அரசு குலத்தில் பிறந்த கம்சன் தன் உடைவாளை எடுத்து தன் சகோதரின்னு கூட பார்க்காம தேவகியை கொல்ல முயற்சி செய்யறான். அப்போ தேவகியோட கணவர் வசுதேவன் கம்சன் கிட்ட மன்றாடி தன் மனைவியோட உயிரை காப்பாத்த அசரீரி கூறியது போல், உன் மரணம் எங்கள் மகனால் நேரும் என்றால் எங்களுக்கு குழந்தை பிறந்தவுடன் அந்த குழந்தையை உன்னிடமே ஒப்படைத்து விடுகிறோம், நீ என்ன வேண்டுமோ செய்து கொள்னு சொல்லி அரக்கன் கம்சனிடமிருந்து தேவகியோட உயிரை காப்பாத்துறாரு. தேவகிக்கு முதல் குழந்தை பிறக்குது. வாக்கு தவறாத வசுதேவர் சொன்ன சொல்ல தட்டாம தன்னுடைய பிறந்த குழந்தையை கம்சன் கிட்ட கொடுக்கிறாரு. கம்சன் அப்ப என்ன சொல்றாருன்னா, உன்னுடைய எட்டாவது குழந்தையால் தான் எனக்கு மரணம், இந்த குழந்தை தேவையில்லைன்னு சொல்லிடுறாரு. கிருஷ்ணரோட வருகைக்காக காத்திருக்க முடியாத நாரதர் கம்சனோட மனசை மாத்தி வசுதேவர் உன்னை ஏமாத்தலாம், ஏழாவது குழந்தையை காமிச்சு இதுதான் எட்டாவது குழந்தைன்னு சொல்லி அந்த குழந்தையை நீ கொன்னதும் உன்னை துவம்சம் செய்யறதுக்காக நல்லபடியா எட்டாவது குழந்தைய வளர்க்கலாம், அதனால நீ ஏமாறாத, அவங்க ரெண்டு பேரையும் சிறையில் அடைத்து பிறக்கும் எல்லா குழந்தைகளையும் கொன்றுவிடுன்னு கம்சன் கிட்ட சொன்னதும் நாரதர் பேச்ச கேட்டு பயந்த கம்சன், ஆமா நாரதர் சொல்றது கூட சரிதான், எந்த குழந்தையும் நம்ப முடியாது, வரிசையா எல்லா குழந்தையும் நம்ம கொன்னுடணும், நம்ம உயிர் தான் முக்கியம்னு முதலில் தன்னோட தந்தையான உக்ரசேனரை சிறையில் அடைத்து ராஜ்யத்தை கைப்பற்றி அரசனா முடிசூடுகிறாரு. அதன் பிறகு வசுதேவரையும் தேவகியும் சிறையில் அடைத்து தேவகிக்கு பிறந்த ஆறு ஆண் குழந்தைகளை வரிசையா வதம் செய்யறாரு. தேவகி ஏழாவது முறையா கர்ப்பம் அடைகிறாங்க. கிருஷ்ணருக்கு உதவியா அனந்தனாகிய ஆதிசேஷனை தேவகியோட கர்ப்பத்தில் தோன்றியிருக்காரு. இந்த குழந்தையையும் கம்சன் கொன்னுடுவார்னு விஷ்ணு பகவான் தன்னுடைய உள் சக்தியான யோக மாயைக்கு விடுத்த கட்டளைப்படி தேவகியோட ஏழாவது கர்ப்பம் கோகுலத்தில் வசிக்கும் வசுதேவரின் மற்றொரு மனைவியான ரோஹிணிக்கு மாற்றப்படுது. எட்டாவது ஆண் குழந்தையா ஆவணி மாத தேய்பிறை அஷ்டமி திதியில் ரோஹிணி நட்சத்திரத்தில் சந்திர வம்சத்தில் விஷ்ணு பகவானை பூமாதேவிக்கு வாக்களித்தபடி தேவகிக்கு மகனா பிறக்கிறாரு. நான்கு கைகளில் சங்கு சக்கரம் கதை தாமரை ஏந்தி விஷ்ணு பகவானை வசுதேவருக்கும் தேவகிக்கும் காட்சி கொடுக்கிறாரு. வசுதேவரும் தேவகியும் கம்சனை பற்றிய பயம் துளியுமின்றி முழுமுதற் கடவுளான விஷ்ணுவை வணங்கி சந்தோஷப்பட்டிருக்காங்க. விஷ்ணு பகவான் கோகுலத்தில் உன் நண்பன் நந்தனுக்கும் அவன் மனைவி யசோதைக்கும் பிறந்த பெண் குழந்தையை நீ எடுத்து வா, நான் யசோதையின் மகனாய் கோகுலத்தில் வளர்கிறேன், உரிய காலம் வரும்போது கம்சனை வதம் செய்து உங்களையும் மீட்பேன்னு வாக்களிக்கிறாரு. கிருஷ்ணர் பிறந்த இரவு நேரத்தில் சிறை காவலாளிகளை மயக்கமுற செய்து வசுதேவரை கோகுலம் நோக்கி அழைத்துச் சென்று யசோதையின் மகனாய் கிருஷ்ணரும் வசுதேவர் நந்தனின் மகளை மதுராவிற்கும் எடுத்துட்டு வராரு. கம்சன் தேவகிக்கு குழந்தை பிறந்த செய்தி அறிந்து குழந்தையை காண சென்றவுடன் பெண் குழந்தையை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சு போறாரு. எட்டாவதா பிறக்க போவது ஆண் குழந்தை தானே, என்ன பெண் குழந்தை பிறந்திருக்குன்னு அந்த குழந்தையையும் கம்சன் கொல்ல போறாரு. அப்ப அந்த பெண் குழந்தையை தூக்கி சுவற்றில் அடிக்கும் போது விஷ்ணுவின் இளைய சகோதரியாக துர்க்கையின் வடிவத்தில் காட்சியளித்து உன்னை கொல்ல போகும் குழந்தை கோகுலத்தில் வளர்கிறான்னு சொல்லிட்டு அந்த பெண் குழந்தை மாயமா மறைஞ்சிடுது. கிருஷ்ணர் கோகுலத்தில் மாயோன் கண்ணனாய் கோபியர்களின் உள்ளத்தை கொள்ளையடித்த வெண்ணெய் திருடனாய் கம்சனால் அனுப்பப்பட்ட அரக்கர்களை அழித்து ஆணிரைகளை மேய்த்து ஆடிப்பாடி குழலூதி நண்பர்களுடன் விளையாடி குறும்புத்தனம் செய்து காலத்தை கழித்து கோகுலத்திற்கே செல்ல பிள்ளையா வளர்ந்து வராரு. ராதையிடம் காதல் கொண்டு பிரம்மதேவர் முன்னிலையில் சிறு வயதிலேயே ரெண்டு பேருக்கும் திருமணம் நடந்ததாகவும் சொல்லப்படுது. பதிமூன்று வயதில் தன்னுடைய தாய் மாமனான கம்சன கிருஷ்ணர் வதம் செய்கிறாரு. ராதைக்கும் அயன் கூட திருமணம் நடக்குது. கிருஷ்ணர் மதுராவிற்கு சென்ற பின்னர் கோகுலத்திற்கும் திரும்பி வரல, ராதையையும் சந்திக்கல. கம்சனை வதம் செஞ்ச பிறகு மதுராவிற்கு அரசனா முடிசூடப்பட்டு அங்க ஆட்சி புரிஞ்சு வராரு. மாபெரும் பலசாலியான கம்சன் தன்னோட மருமகனை ஒரு சின்ன பையன் கொன்னுட்டான்னு கேள்விப்பட்ட கம்சனோட மாமனார் ஜராசந்தன் தன்னோட இரண்டு பெண்களும் விதவையா நிக்கிறத பார்த்து கிருஷ்ணரை கொன்னே ஆகணும்னு முடிவெடுக்கிறான்.
பல லட்சம் ரதங்கள், குதிரை படைகள், யானை படைகள்னு இப்படி மிகப்பெரிய படைபலம் வாய்ந்த ஒரு மாவீரன் ஜராசந்தன். பதினேழு முறை மதுரா மீது போர் தொடுத்து வரா. கிருஷ்ணரோட பிறவி நோக்கமே பூமாதேவியோட பாரத்தை குறைக்கிறது. ஒவ்வொரு முறையும் ஜராசந்தனோட படைகளை கிருஷ்ணரும் பலராமரும் சேர்ந்து தோக்கடிக்கிறாங்க. அப்படியும் ஜராசந்தன் மற்ற நாட்டு படை ஆதரவோட மதுரா மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்திட்டே இருக்காரு. ஜராசந்தனோட வெறி அடங்கவே இல்லை. யது வம்சத்தையே தீர்த்து கட்டணும்னு முடிவெடுக்கிறாரு. கிருஷ்ணர் நினைச்சிருந்தா ஒரு நொடியிலேயே ஜராசந்தனை கொன்றுக்கலாம். ஆனா அப்படி செய்யாம தன்னோட நாட்டு மக்களை பாதுகாக்க மனிதர்களும் அரக்கர்களும் புக முடியாதபடி ஒரு கோட்டையை உருவாக்கலாம்னு முடிவெடுக்கிறாரு. ஸ்ரீமத் பாகவத நூல்ல கிருஷ்ணர் கடலுக்கு மத்தியில் எப்படி கம்பீரமான துவாரகையை உருவாக்குனார்னு குறிப்பிட்டிருக்காங்க. உலகமே வியந்து போற அளவுக்கு யாருமே படையெடுத்து கிட்ட கூட நெருங்க முடியாதபடி ஒரு மிகப்பெரிய நகரத்தை உருவாக்கலாம்னு முடிவெடுக்கிறாரு. சாதாரண கட்டிடக்கலை நிபுணர்கள் வேணாம்னு தேவ சிற்பியான விஸ்வகர்மாவை வர வச்சு அவர்கிட்ட ஆலோசனை கேட்கிறாங்க. விஸ்வகர்மா நிலத்துல வேணாம், கடலுக்கு நடுவுல நம்ம அப்படி ஒரு நகரத்தை உருவாக்கலாம்னு ஐடியா கொடுக்கிறாரு. கிருஷ்ணர் கடலரசன் கிட்ட கேட்டு இப்ப இருக்க குஜராத் கடலுக்கு நடுவுல இருந்த ஒரு தீவை ஆக்கிரமிச்சு மிகப்பெரிய மாளிகைய விஸ்வகர்மாவால கட்ட வைக்கிறாரு. நம்ம பாகுபலி படத்துல எப்படி பிரம்மாண்டமான கோட்டையை பார்த்திருப்போமோ அதே மாதிரி தொண்ணூத்தி ஆறு சதுர மைல்கள் அளவுல பலமான சுவர்களை கொண்டு கோட்டையை உருவாக்குறாங்க. கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் மாளிகைகள் கொண்ட அப்படி ஒரு கோட்டையை விஸ்வகர்மா எங்கேயுமே கட்டினதில்லைன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு அந்த தீவுக்குள்ள லட்சக்கணக்கான மாளிகைகள் கட்டுறாங்க. எல்லாமே தங்கத்தாலையும் வைரத்தாலையும் செதுக்கி அரண்மனைகளை உருவாக்குறாங்க. நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு இப்போ இருக்கதை விட எல்லா விதமான அட்வான்ஸ்டு டெக்னாலஜிஸோட துவாரகை நகரத்தை உருவாக்குறாங்க. அங்க இருக்க மக்கள் எந்த காரணத்துக்காகவும் வெளியே போக வேண்டிய அவசியம் ஏற்படாதபடி விவசாயம், வணிகம், கோவில்னு இப்படி ஒவ்வொன்னையும் பார்த்து பார்த்து செஞ்சிருக்காங்க. ஒவ்வொரு அரண்மனையும் பளிங்கு கற்களால் மரகத மணிகள் பதிக்கப்பட்டு அரண்மனை கதவுகள் வெள்ளியால் செய்யப்பட்டு தங்கம் வெள்ளி பாத்திரங்கள்னு இப்படி எங்க பார்த்தாலும் குபேரன் வாசம் செய்யும் இடமா துவாரகை இருந்திருக்கு. ஒவ்வொரு கோபுரத்திலையும் தங்க கலசங்கள், பூமிக்கு அடியில தானிய கிடங்குகள்னு ரோட் ஃபெசிலிட்டிஸ்ல இருந்து டிரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் வரைக்கும் பக்காவா பிளான் பண்ணி ஒரு வளர்ச்சியடைந்த செல்வ செழிப்பான ஒரு கோட்டையை விஸ்வகர்மா கிருஷ்ணருக்காக உருவாக்கி கொடுக்கிறாரு. கிருஷ்ணர் அந்த தீவுக்கு துவாரகைன்னு பெயரிட்டு யாதவ குல மக்களை மதுராவிலிருந்து துவாரகைக்கு குடியேற்றுறாரு. யாதவ குல மக்கள் எல்லாரும் துவாரகையில் செல்வ செழிப்போடு ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்து வராங்க. கிருஷ்ணர் அதன் பிறகு அஷ்டலட்சுமிகளான எட்டு மனைவிகளை எப்படி திருமணம் செஞ்சுக்கிட்டாரு, அவங்களோட எண்பது பசங்க யார் யாரு, கிருஷ்ணரோட ஒரே ஒரு பெண் குழந்தை யாரு, கிருஷ்ணர் பதினாறாயிரம் பெண்களை ஏன் திருமணம் செஞ்சுக்கிட்டாரு, கிருஷ்ணரோட மாபெரும் சாம்ராஜ்யம் எப்படி அழிந்ததுன்னு பார்க்கலாம்.
கிருஷ்ணரோட ஒவ்வொரு மனைவிக்கும் பத்து குழந்தைகள். அதுல கிருஷ்ணருக்கும் முதல் மனைவி ருக்மிணிக்கும் பிறந்த முதல் மகன் பிரத்யும்னன். ருக்மிணி விதர்ப்ப நாட்டு இளவரசி. இவங்க மகாலட்சுமியோட அவதாரம். கிருஷ்ணருக்கு முதல் மகனா பிறந்த பிரத்யும்னன் வேற யாரும் இல்லைங்க, சிவனோட நெற்றிக்கண்ணால் எரித்து கொல்லப்பட்ட காமதேவன். பிறந்து ஆறு நாள் ஆன குழந்தைய சம்பரன்கிற அரக்கன் கிருஷ்ணரோட முதல் மகனாலதான் தன்னோட அழிவு நேருங்கிறத தெரிஞ்சு அந்த குழந்தைய தூக்கிட்டு போய் ஒரு கடல்ல போட்டுருவாரு. அந்த குழந்தைய ஒரு மீன் விழுங்கிடும். முதல் குழந்தை இல்லாத சோகத்துல ருக்மிணி ரொம்பவே கவலையா இருப்பாங்க. மீன் வயித்துல இருந்த குழந்தை சம்பாசுரனோட வீட்டுல இருக்க மாயாவதிங்கிற சமையல்காரி கிட்ட கிடைக்குது. மீனை கட் பண்ணி குழந்தைய வெளியில எடுக்கிறாங்க. நாரதர் அந்த இடத்துக்கு வந்து அவங்களோட முன் ஜென்மத்தை பத்தி சொல்றாரு. மாயாவதியா பிறந்தது காமதேவனோட மனைவி ரதி தான். காமதேவன் இறந்ததும் சிவன் கிட்ட தன்னோட கணவர் வேணும்னு கேக்குறாங்க. சிவனும் அடுத்த பிறவியில காமதேவன் கிருஷ்ணருக்கு மகனா பிறப்பாரு, இப்போ நீங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கலாம்னு சொல்லுவாரு. மாயாவதியும் பிரத்யும்னனை விட்டு பிரியாம அவருக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுத்து ரொம்ப பாதுகாப்பா வளர்ப்பாங்க. வளர்ந்து பெரியவனானதும் சம்பாசுரன் தன்னை கடத்திட்டு வந்தது தெரிஞ்சு அந்த அரக்கனை அழிச்சு மாயாவதியோட துவாரகைக்கு போறாரு. அங்க இருக்க எல்லாரும் கிருஷ்ணர் மாதிரியே ரொம்ப அழகா இருக்க பிரத்யும்னனை பார்த்து வியந்து போறாங்க. சிவபெருமான் கொடுத்த வரம்படி மாயாவதி பிரத்யும்னனை திருமணம் பண்ணிக்கிறாங்க. ருக்மிணியோட சகோதரன் ருக்மியோட மகள் ருக்மாவதிய பிரத்யும்னன் ரெண்டாவதா திருமணம் பண்ணிக்குவாரு. இவங்களுக்கு பிறகுற பையன் தான் அனிருத்தன், கிருஷ்ணரோட முதல் பேரன். பிரத்யும்னன் மூணாவதா அரக்க குலத்தில் பிறந்த பிரபாவதியையும் திருமணம் பண்ணிக்குவாரு. பிரத்யும்னனுக்கு அடுத்து ஒன்பது ஆண் குழந்தைகள்: சாருதேஷ்னா, சுதேஷ்னா, சாருதேகா, சுச்சாரு, சரகுப்தா, பத்ரசாரு, சாருச்சந்திரா, விச்சாரு, சாரு. கடைசியா கிருஷ்ணருக்கும் ருக்மிணிக்கும் மட்டும்தான் ஒரே ஒரு பெண் குழந்தை. அவங்களோட பெயர் சாருமதி. இவங்களை யாதவ குலத்தை சேர்ந்த கிருதவர்மனோட மகன் பலிக்கு திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. கிருஷ்ணரோட ரெண்டாவது மனைவி சத்யபாமா. இவங்க யாதவ அரசர் சத்ரஜித்க்கு மகளா பிறந்தாங்க. சத்ரஜித் அரசர் சூரிய தேவனை வழிபடும் போது என்ன வரம் வேணும்னு கேக்குறாரு. சத்ரஜித் சூரிய தேவனோட கழுத்துல இருந்த ஷியமந்தக மணியை வரமா கேட்டு வாங்கிடுவாரு. இந்த ஷியமந்தக மணி ஒரு நாளைக்கு நூத்தி எழுபது பவுன் தங்கத்தை உற்பத்தி செய்யுமா. சூரிய தேவனோட பிரகாசத்துக்கு காரணமே இந்த ஷியமந்தக மணி தான். இந்த மணி யார்கிட்ட இருக்கோ அவங்களோட நாட்டுல பஞ்சமே இருக்காதான். கிருஷ்ணரோட அப்பா இந்த மணியை கிருஷ்ணருக்கு கொடுக்க சொல்லி கேட்டிருக்காரு. ஆனா சத்யபாமாவோட அப்பா அதை கொடுக்க மறுத்துடுவாரு. சத்யபாமாவோட சித்தப்பா பிரிசைனர் அதை போட்டுக்கணும்னு ஆசைப்படுவாரு. காட்டுக்கு வேட்டைக்கு போனப்போ அவரை ஒரு சிங்கம் கொடூரமா தாக்கி ஒரு புதருக்குள்ள இழுத்துட்டு போயிடும். கரடிகளின் அரசனான ஜாம்பவான் அந்த சிங்கத்தோட சண்டை போட்டு அந்த மணியை எடுத்துட்டு போய் தன்னோட பொண்ணு ஜாம்பவதி கிட்ட கொடுத்துருவாரு. கிருஷ்ணர் தான் பிரசேனரை கொன்னு அந்த மணியை எடுத்துக்கிட்டாருன்னு சத்யபாமாவோட அப்பா நினைச்சிடுவாரு. தன்னை நிரபராதின்னு நிரூபிக்க கிருஷ்ணர் காட்டுக்கு போய் பிரசேனரோட குதிரை இருந்த இடத்துல தேடி பார்த்தா ஜாம்பவானோட மகள் ஜாம்பவதி கிட்ட அந்த மணி இருந்திருக்கு. கிருஷ்ணர் கேட்டதும் ஜாம்பவான் கொடுக்க மறுத்துடுவாரு. ஜாம்பவான் கூட இருபத்தி ஏழு நாள் போர் புரிஞ்சு அந்த சியமந்தக மணியை சத்யபாமாவோட அப்பா சத்ரஜித் கிட்ட கொடுப்பாரு. தன்னோட தப்ப உணர்ந்த சத்ரஜித் சத்யபாமாவை கிருஷ்ணருக்கு திருமணம் பண்ணி வச்சு சூரிய தேவனோட அந்த மணியை கிருஷ்ணர் கிட்டேயே கொடுத்துருவாரு. ஆனா கிருஷ்ணர் அதை வாங்க மறுத்துடுவாரு. சத்யபாமாவை மட்டும் துவாரகைக்கு திருமணம் பண்ணி அழைச்சிட்டு போயிடுவாரு. நரகாசுரன் பூமாதேவியோட மகன். தன்னோட தாயால தான் தனக்கு மரணம் நடக்கணும்னு வரம் வாங்கியிருந்தாரு. கிருஷ்ணர் நரகாசுரனை வதம் செய்ய போறப்போ பூமாதேவியோட அவதாரமான சத்யபாமா கிருஷ்ணரோட தேரோட்டியா அவர் கூட போய் நரகாசுரனை வதம் செஞ்சிருக்காங்க. கிருஷ்ணருக்கும் சத்யபாமாவுக்கும் பிறந்த பத்து பசங்க. அவங்களோட பேர் என்னன்னு பார்க்கலாம். பானு, சுபானு, ஸ்வபானு, பனுமான், பிரபானு, அதிபானு, பிரதிபானு, ஸ்ரீபானு, பிருகபானு, சந்திரபானு. கிருஷ்ணரோட மூணாவது மனைவி ஜாம்பவதி, ஜாம்பவானோட மகள். சியமந்தக மணியை திருப்பி கேட்டபோது ஜாம்பவானுக்கும் கிருஷ்ணருக்கும் நடந்த சண்டையில கிருஷ்ணர் தான் வின் பண்ணுவாரு. தன்னோட பிரபு ராமச்சந்திரன் தவிர யாராலையும் தன்னை ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்ச ஜாம்பவான் கிருஷ்ணர் விஷ்ணுவோட அவதாரம்னு உணர்ந்து தன்னோட பொண்ணு ஜாம்பவதியை கிருஷ்ணருக்கு திருமணம் பண்ணி வச்சுடுவாரு. இவங்களோட மூத்த மகன் தான் சாம்பா. துரியோதனனோட பொண்ணை மேரேஜ் பண்ணிக்குவாரு. யாதவ குலம் அழிஞ்சதுக்கு சாம்பாவும் ஒரு காரணம். சாம்பாவோட குறும்புத்தனத்தால முனிவர்கள் கிட்ட கர்ப்பிணி பெண் போல வேஷம் போட்டு வம்பிழுத்திருக்காங்க. அதை தெரிஞ்சுக்கிட்ட முனிவர்கள் இரும்பு உலக்கைய பெத்தெடுக்க போறேன்னு யாதவ குலமே அழியட்டும்னு சாபம் விட்டுருவாங்க. கிருஷ்ணருக்கும் ஜாம்பவதிக்கும் பிறந்த பசங்களை பத்தி பார்க்கலாம். சாம்பா, சுமித்ரா, புருஜித், சதாஜித், சகஸ்ரஜித், விஜய், சித்ரகேது, வசுமான், திராவின், கிருத்து. கிருஷ்ணரோட நாலாவது மனைவி காளிந்தி. இவங்க வேற யாரும் இல்ல, யமுனை நதியே பெண்ணாக மாறி பூமியில பிறந்து விஷ்ணு பகவான கணவரா அடையணும்னு பூமியில கடுமையான தவம் இருந்திருக்காங்க. காளிந்தியோட தந்தை சூரியதேவன் யமுனை நதிக்குள்ள ஒரு அழகான மாளிகை அமைச்சு கொடுத்திருப்பாங்க. கிருஷ்ணரை பாக்குற வரைக்கும் அந்த மாளிகையை விட்டு வெளியில வராம நதிக்குள்ளேயே வாழ்ந்தவங்க கிருஷ்ணர் அர்ஜுனன் கூட வரதை தெரிஞ்சுக்கிட்டு அர்ஜுனன் கிட்ட போய் அப்ரோச் பண்றாங்க, கிருஷ்ணரை திருமணம் பண்ணிக்கணும்னு. கிருஷ்ணர் கிட்ட டைரக்டா போய் கேட்டா எங்க மறுத்துடுவாரோன்னு அவரோட பக்தன் மூலமா கேக்குறாங்க. அர்ஜுனன் கிருஷ்ணன் கிட்ட போய் காளிந்தி பத்தி சொல்றாரு. கிருஷ்ணரும் காளிந்தியை திருமணம் பண்ணிக்க சம்மதிக்கிறாரு. இவங்களோட பத்து பசங்க யாருன்னா ஸ்ருத், கவி, ரிஷ், வீர், சுபாகு, பத்ரா, சாந்தி, தர்ஷ், பூர்ணமாஷ், சோமக். கிருஷ்ணரோட அஞ்சாவது மனைவி மித்ரவிந்தா. இவங்க ஜெயச்சேனாவோட பொண்ணு. மித்ரவிந்தாவோட சுயம்வரத்துல எல்லா நாட்டு அரசர்களையும் இன்வைட் பண்ணிருக்காங்க. கிருஷ்ணரை இன்வைட் பண்ண மாட்டாங்க. இவங்களுக்கு விந்தன், அனுவிந்தன் ரெண்டு சகோதரர்கள். அவங்க ரெண்டு பேரும் நம்ம துரியோதனனோட நண்பர்கள். அதனால துரியோதனனுக்கு மேரேஜ் பண்ணி வைக்கலாம்னு ட்ரை பண்ணுவாங்க. மித்ரவிந்தாவும் கிருஷ்ணரும் ஏற்கனவே லவ் பண்ணுவாங்க. ருக்மிணி மாதிரியே மித்ரவிந்தாவையும் கிருஷ்ணர் விந்தன் அனுவிந்தன் கூட சண்டை போட்டு மித்ரவிந்தாவை கடத்திட்டு போய் திருமணம் பண்ணிக்குவார். இவங்க ரெண்டு பேரோட பசங்க விருக், ஹர்ஷ், அனில், ருத்ரா, வர்தன், அனந்த், மகாஷ், பாவன், வன்ஹி, சுத்தி. கிருஷ்ணரோட ஆறாவது மனைவி நக்னஜித்தி கோசல நாட்டு அரசன் நக்னஜிதாவோட மகள். இந்த அரசர் பொண்ணோட சுயம்வரத்துல யாரு சிறந்த வீரன்னு கண்டுபிடிக்க ஏழு பலம் வாய்ந்த எருதுகளை அடக்கணும்னு போட்டி வச்சிருக்காரு. நிறைய மன்னர்கள் அந்த போட்டியில ஜெயிக்க முடியாம தோத்து போயிடுறாங்க. கிருஷ்ணர் ரொம்ப சாதாரணமா ஏழு எருதுகளையும் அடக்கி நக்னஜித்திய சுயம்வரத்துல ஜெயிச்சு திருமணம் பண்ணிக்குவாரு. இவங்களோட பசங்களை பத்தி பார்க்கலாம். வீர், சந்திரா, அஸ்வசேன், சித்ராகு, வேகவான், விருஷ், ஆம், சங்கு, வசு, குந்தி. கிருஷ்ணரோட ஏழாவது மனைவி பத்ரா. இவங்க கிருஷ்ணரோட தாய் மாமா திருஷ்டகேதுவோட பொண்ணு. பத்ராவும் கிருஷ்ணரும் விரும்புறத தெரிஞ்ச திருஷ்டகேது ரொம்ப பிரம்மாண்டமா ரெண்டு பேருக்கும் திருமணம் பண்ணி வச்சிருக்காரு. பத்ராவுக்கும் கிருஷ்ணருக்கும் பிறந்த மகன்கள் சங்கிரம்ஜித், பிருகத்சேன், ஷூர், பிரகரன், அர்ஜித், ஜெய், சுபத்ரா, வாம், ஆயு, சத்யா. கிருஷ்ணரோட எட்டாவது மனைவி லக்ஷ்மணா மதுராவோட அரசர் பிருகத்சேனாவோட பொண்ணு. கிருஷ்ணரோட லீலைகளை நாரத முனிவர் சொல்றதை கேட்டு லக்ஷ்மி தேவி விஷ்ணு பகவானுக்கு எப்படி சேவை செய்வாங்களோ அதே மாதிரி இவங்களும் சேவை செய்யணும்னு ஆசைப்பட்டு கிருஷ்ணரை பத்தியே நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. இவங்களோட சுயம்வரத்துல ஒரு டிஃப்ரெண்டான போட்டியை இவங்களோட அப்பா பிருகத்சேனா வச்சிருக்காரு. திரௌபதியோட சுயம்வரத்துல வர மாதிரி மீனோட கண்ணை குறி வச்சு தாக்கணும். ஆனா திரௌபதியோட சுயம்வரத்துல ஆகாயத்துல மீனை தொங்க விட்டுருந்தாங்க. லக்ஷ்மணாவோட சுயம்வரத்துல மீனை ஒரு துணியால கட்டி அந்த மீனோட நிழலை பார்த்து கண்ணுக்கு குறி வைக்கணும். பல நாட்டு மன்னர்களும் கலந்துகிட்ட போட்டியில கிருஷ்ணர் ஜெயிச்சு லக்ஷ்மணாவை திருமணம் பண்ணிக்குவாரு. இவங்களோட பசங்க பிரபோத், கத்ரவான், ஷிம்ஹா, பால், பிரபால், உர்த்வாக், மகாசக்தி, ஷாக், ஓஜா, அபராஜித். இந்த எட்டு பேரும் தான் கிருஷ்ணரோட முதன்மை மனைவிகளா இருந்திருக்காங்க. எட்டு பொண்ணுங்களை திருமணம் பண்ணிக்கிறது கூட அந்த காலத்துல ரொம்ப சாதாரணமா பார்த்திருக்காங்க. ஆனா பதினாறாயிரம் மனைவிகளை திருமணம் பண்ணிக்கிறது தான் ரொம்ப ஆச்சரியமா இருந்திருக்கு. அந்த பதினாறாயிரம் பேரையும் நரகாசுரன் மனைவிகள்ங்கிற பேர்ல அடிமையா அடைச்சு வச்சிருந்திருக்காரு. அரக்கனை அழிச்ச பிறகு அவங்கள காப்பாத்தி அவங்களுக்கு வாழ்க்கை கொடுத்தாரு கிருஷ்ணர். யாருமே கிருஷ்ணரோட இந்த செயலை பத்தி கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா அடிமையா இருந்த பொண்ணுங்களை காப்பாத்தி நல்ல மரியாதையோட அரண்மனையில இடம் கொடுத்து ஆதரவு கொடுத்திருக்காரு. அந்த பொண்ணுங்களோட வீட்லயும் திரும்ப சேர்த்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க எல்லாம் அரக்கனோட அடிமைகள்னு மறுத்துடுவாங்க. இவங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் பத்து குழந்தைகள். எல்லா புராணங்களிலும் கிருஷ்ணரோட முதல் எட்டு மனைவிகளை பத்தியும் எண்பது மகன்களை பத்தியும் தான் விவரமா சொல்லியிருக்காங்க.
கிருஷ்ணர் அவர் எட்டு மனைவிகள் கூடவும் பௌமாசுரனை வதம் செஞ்ச பிறகு அவன் அடிமைப்படுத்தி வச்சிருந்த பதினாறாயிரம் பெண்களையும் மீட்டு மனைவி எனும் அங்கீகாரம் கொடுத்து துவாரகைக்கு அழைச்சிட்டு வந்து சொர்க்கம் போல வாழ்ந்து வராங்க. இப்படி சந்தோஷமா இருந்த மக்களுக்கு தெரியல கூடிய சீக்கிரமே இந்த சாம்ராஜ்யமே அழிய போகுதுன்னு. கிருஷ்ணர் பாண்டவர்களை சந்திச்ச பிறகு பீமன் கையால ஜராசந்தனை வதம் செய்ய வைக்கிறாரு. மகாபாரத போருக்கு விதையிட்டு பாண்டவர்களை சூதாட வச்சு வனவாசம் அனுப்பி வைக்கிறாரு. கௌரவர்கள் கிட்ட தூது போய் ஒரு பிடி நிலம் கூட கிடையாதுன்னு துரியோதனன் சொல்ல குருஷேத்திர யுத்தம் ஆரம்பமாகுது. பல லட்சம் மாவீரர்களின் உயிரும் அசுர அரக்கு படைகளும் மோதி நூறு கௌரவர்களும் இறந்து பதினெட்டு நாள்ல மாபெரும் குருஷேத்திர யுத்தம் முடிஞ்சிட்டுன்னு தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் காந்தாரியின் சாபத்தால் யுத்தம் முடிஞ்சது முப்பத்தி ஆறு வருடங்களுக்கு பிறகு கிருஷ்ணரின் சாம்ராஜ்யமே தரைமட்டமாகி யுதிஷ்டிரன் ஹஸ்தினாபுர அரசனா முடிசூடப்படுறாரு. அங்க வந்த நூறு கௌரவர்களின் தாயான காந்தாரி ஸ்ரீ கிருஷ்ணருக்கு என்னோட நூறு புதல்வர்கள் அழிய காரணமான நீயும் உன்னோட யாதவ குலமும் தரைமட்டமாகும்னு சொல்லி சாபம் கொடுக்கறாங்க. என்னோட புதல்வர்கள் இறந்தப்போ எப்படி ஒண்ணுமே செய்ய முடியாம நான் தவிச்சு போய் நின்னேனோ அதே மாதிரி உன் யாதவ குல பேரழிவு உன் கண் முன்னே நடக்கும் வாசுதேவா, யாருமற்ற அனாதையாய் உனக்கும் மரணம் நேரும். காலன் உன்னை நெருங்கும் நேரத்தில் உன் யாதவ குலமும் அழியும்னு சொல்லி சாபம் கொடுக்கறாங்க. கிருஷ்ணர் காந்தாரியோட அந்த சாபத்தை மனதார ஏத்துக்கிறாரு. யுதிஷ்டிரன் சுமார் முப்பத்தி ஆறு வருடங்கள் ஹஸ்தினாபுரத்தை ஆட்சி செய்யறாரு. கிருஷ்ணரும் துவாரகையில வாழ்ந்து வராரு. எல்லாம் அறிஞ்ச மாய கண்ணனுக்கு துவாரகைக்கு நடக்க போகும் அசம்பாவிதம் பற்றி தெரியாமலா இருந்திருக்கும். எப்படியாச்சும் துவாரகை மக்களை வேற நகரத்துக்கு அனுப்பி வச்சிடணும்னு யோசிச்சுட்டு இருக்காரு. காந்தாரி கொடுத்த சாபம் ஒரு பக்கம் இருக்க, கிருஷ்ணரோட மகன் சாம்பன் பெற்ற சாபம் இன்னொரு பக்கம் துவாரகையின் அழிவை நோக்கி கூட்டிட்டு போகுது. கிருஷ்ணருக்கும் ஜாம்பவதிக்கும் பிறந்த மகன் சாம்பன் முனிவர்கள் கிட்ட கர்ப்பிணி பெண் போல வேஷம் போட்டு அவன் நண்பர்கள் கூட சேர்ந்து இந்த பெண்ணுக்கு ஆண் குழந்தை பிறக்குமா இல்ல பெண் குழந்தை பிறக்குமான்னு விளையாட்டுத்தனமா செஞ்ச ஒரு காரியம் வினையாகி இவள் இரும்பு உலக்கையை பெற்றெடுப்பாள்னு முனிவர்கள் சாபம் கொடுக்கறாங்க. அதே மாதிரி சாம்பன் உடனே ஒரு இரும்பு உலக்கைய பெற்றெடுக்கிறான். இதை கேள்விப்பட்ட யாதவ குல அரசன் உக்ரசேனன் அந்த இரும்பு உலக்கைய பொடியா அரைச்சி கடல்ல கலந்து விட உத்தரவிடுறாரு. அந்த இரும்பு துகள்கள் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் கடல் அலையால் மேல வந்து கம்பீரமான கோரை புற்களா வளர்ந்து நிக்குது. குருஷேத்திர போரில் பங்கு பெற்ற கிருதவர்மனுக்கும் சத்யாகிக்கும் இடையே நடந்த வாக்குவாதம் முற்றி பாண்டவர்களா கௌரவர்களான்னு மாறி ஒருத்தர ஒருத்தர் அந்த கோரை பொருட்களால அடிச்சுக்கிட்டும் கொன்னு குவிச்சுக்கிட்டும் சாகுறாங்க. பெரும் உள்நாட்டு போரே துவாரகையில் நடக்குது. ஒரு பக்கம் கடல் நீர்மட்டம் அதிகரிச்சுக்கிட்டே வருது. கிருஷ்ணருக்கு என்ன செய்யறதுன்னு ஒண்ணுமே புரியல. நிலைமை கைமீறி போயிட்டு இருக்கு. அப்பதான் காந்தாரி கொடுத்த சாபம் கிருஷ்ணர் கண் முன்னே வந்து போகுது. கிருஷ்ணர் உடனே ஒரு காவலாளிய கூப்பிட்டு, உடனடியா நீ ஹஸ்தினாபுரத்துக்கு போய் அர்ஜுனன் கிட்ட இங்க நடக்கிற விஷயத்த சொல்லி கையோட கூட்டிட்டு வான்னு சொல்றாரு. தன் கண்ணு முன்னாடியே ரொம்ப ஆசை ஆசையா கட்டின துவாரகை நகரமும் யாதவ குல மக்களும் அழிஞ்சு போறத பார்த்த கிருஷ்ணர் தியான நிலைக்கு போய் ஒரு மரத்தடியில தன்னை மறந்து உட்கார்ந்திருக்காரு. அந்த நேரத்துல அவரோட மரணம் அவரை நெருங்குது. முன் ஜென்மத்துல செஞ்ச கர்ம விதிப்படி கிருஷ்ணர் ராமரா பிறந்து வாலிய மறைஞ்சிருந்து தாக்குவாரு. அதனால என்னோட அடுத்த பிறவியில உன் கையால என்னோட மரணம் நடக்கும்னு வாலிக்கு வாக்கு கொடுக்கிறாரு. அதே மாதிரி வாலி ஜராங்கிற வேடனா பிறந்து மான்னு நினைச்சி கிருஷ்ணரோட பாதத்துல அம்பு விட்டு கிருஷ்ணரை கொல்றான். அர்ஜுனன் இந்த செய்தியை கேள்விப்பட்டு துவாரகைக்கு வந்து பார்த்த அப்புறம் கோட்டைக்குள்ள நுழையவே ஏழு நாட்கள் ஆகிடுச்சான். வெளியாட்கள் யாரும் துவாரகைக்குள்ள நுழையணும் அப்படின்னாலே கோட்டைக்குள்ள இருக்கவங்க திறந்தா மட்டும்தான் உள்ள போக முடியும். மத்தபடி யாராலையுமே நுழைய முடியாத ஒரு மிகப்பெரிய கோட்டை துவாரகை. அர்ஜுனன் துவாரகைக்குள்ள வந்து கிருஷ்ணரோட உடலை தேடி இறுதி சடங்குகளை செய்யறாரு. அவரோட முதல் எட்டு மனைவிகளும் அவரோட சிதையில் விழுந்து இறந்து போறாங்க. மீதமிருந்த மனைவிகளை அழைச்சிக்கிட்டு அர்ஜுனன் ஹஸ்தினாபுரத்துக்கு புறப்படுறாரு. அர்ஜுனன் துவாரகையை விட்டு புறப்பட்ட அந்த நிமிடம் மீதமிருந்த துவாரகை நகரம் பெரும் ஆழி பேரலையால் சுனாமி போல் சூழப்பட்டு கடலரசனால் உள்வாங்கப்பட்டது. கொள்ளையர்கள் தனி ஒரு ஆண் அர்ஜுனன் கூட பல பெண்கள் போறதை பார்த்து அவங்கள வழிமறிச்சு கடத்திட்டு போயிடுறாங்க. காந்தாரியின் சாபம் படி கிருஷ்ணரோட வம்சம் அவர் கண்ணு முன்னாடியே அழிஞ்சி கடலுக்குள்ள மூழ்கிடுச்சுன்னு மகாபாரதம்ல சொல்லப்பட்டிருக்கு. கிருஷ்ணர் வாழ்ந்த அந்த துவாரகை தான் இப்போ குஜராத் கடலுக்கடியில் மூழ்கி இருக்குன்னு பல ஆராய்ச்சியாளர்களும் உறுதியா நம்புறாங்க. அதை நிரூபிக்கிற விதமா பல ஆதாரங்களும் தடயங்களும் இன்றளவும் கிடைச்சிட்டே தான் இருக்கு. கிருஷ்ணரின் அவதார தினமான இந்த கிருஷ்ண ஜெயந்தியில் கிருஷ்ணரோட அழகான நூத்தி எட்டு தமிழ் பெயர்களையும் அதற்கான அர்த்தங்களையும் தெரிஞ்சுக்கலாம்.
இந்த வீடியோல கிருஷ்ணரோட முழு வாழ்க்கை வரலாறையும் தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு உங்க கருத்துக்களை மறக்காம comment பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச கிருஷ்ண பக்தர்கள் கூடவும் ஷேர் பண்ணுங்க. இது போன்ற மேலும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான்ல ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல அப்லோட் பண்ற எல்லா வீடியோஸ்க்கும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் கிடைக்கும். அனைவருக்கும் இனிய கிருஷ்ண ஜெயந்தி தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.